Welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கிச்சனில் பார்க்க போகிறது பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நிறைய நான் பிரேக்ஃபாஸ்ட் போட்டிருக்கேன், dinner recipe, lunch box recipe, lunch காம்போலாம் போட்டிருக்கேன். போய் பாருங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம சன்னா மசாலா கிரேவியும் பூரி ரெசிபியும் தான் இன்றைக்கி நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு கப் மைதா மாவு எடுத்துருக்கேன். இப்போ பவுலில் சேர்த்துக்கோங்க. பூரிக்கு தேவையான உப்பு, அரை ஸ்பூன் ஜீனி. இதை இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சூடாக்கி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட வெது வெதுப்பான தண்ணி எடுத்திருக்கேன், சுடு தண்ணி கை பொறுக்கிற அளவுக்கு. இப்போ இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவு தண்ணி ஊற்றி பிசைஞ்சு பூரி மாவு பதத்துக்கு எடுத்துக்கோங்க. இப்போ பூரிக்கு நல்லா மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நான் சன்னா மசாலா வெள்ளை சுண்டல் ஊற போட்டு 8 மணி நேரமாக எடுத்திருக்கேன். இப்போ அதை நம்ம சேர்த்துக்கலாம். நான் 150 கிராம் வெள்ளை சுண்டல் எடுத்திருக்கேன். இப்போ கடலை முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ ப்ரெஷர் போட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி விசில் விட்டு எடுத்துக்கலாம். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துங்க. 2-3 ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். இதில் 2 ஸ்பூன் மல்லிப்பொடி, 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள். இதை இப்போ கலந்து விட்டுக்குங்க. இது இருக்கட்டும். ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது ஒரு மிக்சி சாரில் சேர்த்துக்கோங்க. நம்ம வேக வச்ச கடையில் கொஞ்சமாக எடுத்து இது கூட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, ஒரு டீஸ்பூன் சோம்பு. சோம்பு பட்டை பொரிஞ்சதும் வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதே வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு மிளகாய், கொஞ்சமாக உப்பு சேர்த்து வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கியதும் நம்ம மசாலா நம்ம எடுத்து வச்சோம் பார்த்திங்களா, அதையும் சேர்த்துக்கோங்க.
இது கூட நம்ம தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை இப்போ நம்ம வதக்கி விட்டுக்கலாம். 2 நிமிஷம் பச்சை வாசனை போகிற வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மசாலா எல்லாம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம வேக வச்ச கடலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கு தேவையான தண்ணி, இப்போ கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு 2 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய சன்னா மசாலா வெள்ளை சுண்டல் கடலை கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த அளவுக்குனாலும் நமக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு பூரிக்கு சப்பாத்திக்குனாலும் நமக்கு வேணுங்க. ரொம்பவே வற்றிட்டா ட்ரை ஆயிரும். இல்லைன்னா கொஞ்சம் ட்ரை ஆக்குனா நீங்கள் ஆக்கிடலாங்க. இந்த மாதிரி எனக்கு சாப்பிட பிடிக்குன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் வற்ற விட்டுக்கலாம். ஆனால் எனக்கு இந்த அளவுக்கு போதுங்க. ஏன்னா நம்ம ஊற்றி தொட்டு சாப்பிடணும் இல்லையா, பூரிக்குனாலும் சப்பாத்திக்குனாலும் இந்த அளவுக்குனாலும் நமக்கு கிரேவி வேணும். ரொம்பையும் வற்ற விட்டுறக்கூடாதுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி இறக்கிக்கலாம். அருமையான இன்றைக்கி நம்ம பூரிக்கு சன்னா மசாலா கிரேவி பார்த்துருக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும், பூரி போட்டுக்கலாம். பூரிக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் தீ வச்சுட்டு போட்டால் தாங்க நமக்கு பூரி நல்லா புசு புசுன்னு பொங்கி வரும். இப்போ எடுத்துக்கலாம். நம்மளுடைய பூரியும் ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கிச்சனில் ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். சன்னா மசாலா கிரேவியும் மைதா மாவு பூரியும் தான் நம்ம போட்டிருக்கோம். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. டெய்லி சாப்பிடும்போது தான் மைதா எடுத்துக்க முடியாது. என்றைக்குனாலும் ஒரு நாளைக்கு இந்த மாதிரி நம்ம மைதா பூரி செஞ்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. நான் ஏற்கனவே நிறையா பூரி ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கேன். பூரி எப்படி மாவு பிணையிறது எப்படி என்னெல்லாம் நான் நுணுக்கங்கள்லாம் சொல்லியிருக்கேன். வீடியோலாம் போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.